நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா, இந்த போன் எப்ப பார்த்தாலும் ரிங் ஆயிட்டே இருக்கும். பூஜை நேரத்துல யார் அந்த கரடி? நம்ம Priya. சொல்லு Priya,
அம்மா, உன்னால ஒரு உதவி ஆகணும்.
என்ன உதவி?
அம்மா, இன்னைக்கு ராமோட பர்த்டே. சாயந்தரம் வீட்ல பார்ட்டி வச்சிருக்காங்க. அந்த பார்ட்டில சீதாவை கௌரவிக்கணும்னு Chithra Devi ரொம்ப ஆசைப்படுறா. அதை கெடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுமா.
ஆ, கெடுக்கிறதுக்கு ஒரு ஐடியா. டைட்டில் நல்லா இருக்கே Priya, யோசிச்சு பாரு. கெடுக்கிறதுக்கு ஐடியா, கொடுக்கறதுக்கு இந்த பானுமதி. எப்படி இருக்கு இந்த ரைமிங்? ஐயோ, வர வர நானே கவிஞன் ஆயிடுவேன் போல இருக்கே.
அம்மா, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க?
ஏய், அவசரத்துல கை விட்டா அண்டாக்குள்ள இருக்கிற பொருள் கூட கைக்கு வராது. ஐடியா எப்படி வரும்? அவனுக்கு இன்னைக்குன்னு பார்த்தா பர்த்டே வரணும்.
ஏன், என்னாச்சு?
இல்ல, அப்புறமா சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு வீட்ல பூஜை வச்சிருக்கேம்மா.
பூஜையா இன்னைக்கா?
ஆ,
அம்மா, நீங்க வந்தனா அந்த Chithra Devi யை அவமானப்படுத்தலாமா?
அதுக்கு என்ன, பூஜைய முடிச்சிட்டு வரேன். ஆமா, எத்தனை மணிக்கு?
ஆ, சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு.
நானும் அதே டைம்ல தான் பூஜை வச்சிருக்கேன். என்னால பூஜையை விட்டுட்டு வரவும் முடியாது. என்ன பண்றது?
அம்மா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. மொத்தத்துல எங்க பார்ட்டியை கெடுத்து கொலாப்ஸ் பண்ணி Seetha மேல தூக்கி பழிய போடணும். அதுக்கு ஒரு ஐடியா கொடு.
ஆ, இத பாரு Priya, நீ எதுக்கும் கவலைப்படாத. Seetha என்னென்ன வேலை பண்றாளோ அதெல்லாம் கெடுத்துக்கிட்டே வா. ஏதாவது ஒரு விஷயத்துல அவ கண்டிப்பா மாட்டிப்பா. நீ ஒண்ணும் கவலைப்படாத, தைரியமா இரு. அம்மா நான் இருக்கேன்ல.
அம்மா, நீங்க இருந்தா நல்லா இருக்குமா?
ம், நல்லா தான் இருக்கும். நீயும் உன் புருஷனும் இங்க பூஜைக்கு வந்தா என்ன பண்றது? அங்க பார்ட்டியை கெடுக்கணுமே. அதனால நீ அங்க இருந்து பார்ட்டியை கெடுக்கிற வேலையை பாரு, நான் இங்க பூஜையை நல்லபடியா பண்றேன். என்ன?
ம், சரிம்மா.
ம், Chithra Devi பார்ட்டியா வைக்கிற, ம், பார்த்துக்கிட்டே இரு. அது உனக்கு அவமான பார்ட்டியா தான் இருக்கும். ம், வச்சிருக்கேன்டி. ம், ஆ.
அத்தை சாயங்காலம் நடக்கிற ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கணும்னு சொன்னாங்க. நான் வேற காலையில அவரை எழுப்பி அவர் மனசு ரொம்ப கஷ்டப்பட வச்சுட்டேன். இனி நடக்கிற எந்த ஒரு விஷயத்திலையும் அவர் மனசு நோகாம நடக்கணும். கடவுளே, நீதான்ப்பா எல்லா விஷயத்துக்கும் துணையா இருக்கணும். அப்பா. ஆ, மங்கா,
அம்மா.
இந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ கிச்சன்ல போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு.
அம்மா, இன்னைக்கு ராம் சாரோட பிறந்த நாள், ரொம்ப வேலை இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை முடிச்சிட்டு அப்புறமா கிச்சன் வேலையை பார்ப்போம்.
இல்ல இல்ல இல்ல, எல்லா வேலையும் ஒரே டைம்ல முடியணும். நான் இங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரதுக்குள்ள நீ கிச்சன்ல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிடு, அப்புறமா நான் வரேன்.
ஆ சரிம்மா. ம்.
ஆ
Seetha,
ம் அத்தை,
இன்னைக்கு ராமோட பிறந்த நாள். நீ சந்தோஷமா இருக்கணும். உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு.
அத்தை, அது அது வந்து
என்னம்மா சொல்லு.
அத்தை, வீட்டையெல்லாம் கூட அலங்காரம் பண்ணிடுவேன், பூஜை அறையும் அலங்காரம் பண்ணிடுவேன். ஆனா அவருக்கு எப்படி அலங்காரம் பண்ண பிடிக்கும்னு தான் எனக்கு தெரியல.
இத பாருமா, ராம் மனசுல இடம் பிடிக்க இன்னைக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. உனக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் பண்ணு. ஆனா ஏதாவது நடந்துடுமோன்னு நீ பயப்படக்கூடாது, சரியா?
சரிங்க அத்தை.
<laughs>
வீட்டை எப்படி அலங்காரம் பண்ணா ராம்க்கு பிடிக்கும்னு உனக்கு தெரியணுமா? அலங்காரம் தானே, எப்படி பண்ணணும்னு நான் உனக்கு சொல்லித்தரேன்.
Seetha, என்ன இங்க தொடச்சிட்டு இருக்க? ஹாலை இன்னும் ரெடி பண்ணலையா?
ஆமாக்கா, அதுதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அலங்காரம் பண்றது முக்கியம் இல்ல, உன் புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி அலங்காரம் பண்ணணும்.
என்னக்கா பண்றது? ஆ, நல்லா நிறைய தண்ணி தெளிச்சு வாசல்ல ரங்கோலி கோலம் போட்டு சின்ன சின்னதா விளக்கெல்லாம் வைக்கட்டுமா?
ஆ, கூட ஒரு இலையும் போட்டு பானை வச்சு பொங்கி கூட நீயே உக்காந்துக்கோ.
என்னக்கா இப்படி சொல்றீங்க?
இன்னைக்கு என்ன கார்த்திகை தீபமா விளக்கேத்தி வைக்கிறதுக்கு? உன் புருஷன் பெரிய பிசினஸ் மேன், அவரோட தகுதிக்கு ஏத்த மாதிரி வீட மாடர்னா அலங்காரம் பண்ணணும்.
அது எப்படிக்கா பண்றது?
ம் என் தங்கச்சிக்காக கடக்கடையா ஏறி நானே செலக்ட் பண்ணிருக்கேன். இதுல டெக்கரேஷன் பேப்பர்ஸ், பலூன்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம வீட்டு ஹால்ல கட்டினா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். சரியா? ம்.
அக்கா, நீங்க ரொம்ப நல்லவங்க.
ஐயோ, என்ன ரொம்பலாம் புகழாத. புகழ்ச்சி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்தா முதல்ல இத புடி. போ. ம்,
அக்கா,
போ. பேப்பரா கட்ட போற? Chithra Devi உன்னை பேப்பரை கிழிக்கிற மாதிரி டார் டாரா கிழிக்க போறா. ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இதெல்லாம் வச்சு என்ன பண்றது? ஆ,
Seetha,
அக்கா எப்படி இருக்குக்கா?
ரொம்ப அழகா இருக்கு Seetha. சூப்பர். பார்த்துட்டே இரு. இதெல்லாம் பார்த்து உன் புருஷன் எவ்வளவு சந்தோஷப்பட போறாருன்னு.
Seetha,
அத்தை,
என்னது இதெல்லாம்?
நான் தான் இதெல்லாம் அலங்காரம் பண்ணேன். எப்படி இருக்கு?
கேவலமா இருக்கு. ராம்க்கு இதெல்லாம் பிடிக்காது. குழந்தைங்க பர்த்டேக்கு தான் இப்படி எல்லாம் பண்ணுவாங்க. சரி, இதெல்லாம் செய்ய சொல்லி யார் உனக்கு சொல்லிக் கொடுத்தது?
ஐயோ கடவுளே, நான் தான் இப்படியெல்லாம் பண்ண சொன்னேன்னு யாருக்கும் தெரியக்கூடாது.
Priya,
அத்த
நீ சொல்லி கொடுத்தியா?
இல்ல அத்த, இவ என்ன வேலை செய்யறான்னு பார்த்துட்டு அப்படியே இவளுக்கு உதவியா இருக்கலான்னு வந்தேன்.
கண்டிப்பா இருக்காது. இந்த மாதிரி வேலையெல்லாம் நீதான் செய்ய சொல்லியிருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இல்ல அத்த, உண்மையாவே இவளுக்கு உதவி பண்ணலான்னு தான் வந்தேன்.
ம், நீ எந்த ஒரு வேலையும் செய்யாம இருந்தா அதுவே எனக்கு போதும். சரியா? Seetha, உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய். அதை விட்டுட்டு மத்தவங்க சொல்றதையெல்லாம் நீ கேட்க வேண்டாம். சரி, இதெல்லாத்தையும் எடுத்துரு. வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டு தீபம் ஏத்தி வை. பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும், வரப்போறவங்களும் அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. சரியா?
ம், சரிங்க அத்தை.
அப்புறம் பேக்கரிக்கு ஃபோன் பண்ணி ஒரு நல்ல கேக் ஆர்டர் பண்ணு. எந்த டிசைனும் தேவையில்லை, கேக் சிம்பிளா இருக்கணும்.
நான்
இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீ என் ரூமுக்கு வா, பேக்கரி நம்பர் எழுதி தரேன், கேக் ஆர்டர் பண்ணு. ம்
ம் சரிங்க அத்தை.
சித்ரா, ராமோட பிறந்த நாள் பார்ட்டிக்கு சரணியும் கல்பனாவையும் கூப்பிடலாமா?
ஆ
அத்த, அம்மாவுக்கு பர்த்டேக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் Priya, நம்ம வீட்டுல நடக்கிற எல்லா பூஜைகளுக்கும் கேட்காமலே வந்துருவாளே, இப்ப என்னாச்சு? ஏன் உங்க அம்மா திருந்திட்டாங்களா?
அதெல்லாம் இல்ல, இன்னைக்கு வீட்ல பூஜை இருக்கு. நம்ம எல்லாரையும் கூப்பிடணும் தான் ஃபோன் பண்ணாங்க. நான் தான் எங்க பர்த்டே பார்ட்டி இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் தான் அவங்க அமைதியானாங்க.
ஓஹோ, உங்க வீட்டுல பூஜையெல்லாம் நடத்துவாங்களா? சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அப்ப நம்ம வீட்ல இருந்து யாராவது ஒருத்தர் அங்க போயே ஆகணும். ஆ Priya, உங்க அம்மாவுக்கு நீனா ரொம்ப இஷ்டம், அதனால நீயும் ரவியும் போயிட்டு வந்துருங்களே.
நானா? இல்ல அத்த, இன்னைக்கு ராம் அம்மாவோட பர்த்டே இருக்குல்ல.
ஆஹா, பர்த்டேவை விட பூஜை தான் ரொம்ப முக்கியம். நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ராமோட பர்த்டேவை Seetha பாத்துக்குவா.
ஆமா Priya, சித்ரா சொன்ன மாதிரி நீயும் ரவியும் அங்க போனாதான் நல்லா இருக்கும்.
சரிங்க அத்த.
சித்ரா, நல்ல காரியம் பண்ண, அவங்க அங்கதான் போகணும்.
கல்பனா எங்க போயிட்ட? என்னம்மா எங்க கிளம்பிட்டு இருக்க?
கிஃப்ட் வாங்க போயிட்டு இருக்கேன்.
கிஃப்டா?
ஆமா, எங்க அண்ணாக்கு.
யாருக்கு? அண்ணனுக்கா? ஒருவேளை அந்த பர்த்டே. ஐயோ கல்பனா நில்லுமா. உங்க அண்ணனுக்கா?
ஆமா, இன்னைக்கு அவருக்கு பர்த்டே. அவருக்கு கிஃப்ட் பண்ணலான்னு ஒரு ஷர்ட் வாங்கி வச்சிருந்தேன். ஆனா சரண் அவருக்கு வேணும்னு அதை எடுத்துக்கிட்டாரு. அதனால திரும்ப எங்க அண்ணனுக்கு ஒரு ஷர்ட் வாங்கி கிஃப்ட் பண்ணணும். அதனால தான் நான் போறேன்.
நில்லு, இன்னைக்கு நீ எங்கேயும் போக கூடாது.
ஏன்?
நம்ம வீட்ல பூஜை இருக்கு.
இல்ல, நான் போயாகணும். நான் வரேன்னு அண்ணா கிட்ட சொல்லிட்டேன்.
கல்பனா நில்லு. பூஜையை விட உன் அண்ணன் பர்த்டே தான் முக்கியமா?
இங்க பாருங்க, சின்ன வயசுல இருந்து எங்க அண்ணனோட பர்த்டேவை ஒரு வருஷம் கூட நான் மிஸ் பண்ணதில்ல.
ம்.
இந்த தடவையும் நான் மிஸ் பண்ண விரும்பல. நான் போயிட்டு வரேன்.
ஏய் கல்பனா, கல்பனா, ஆ சம்மந்தி. ஏய் கல்பனா, கல்பனா, உங்க அம்மா போன். ம்.
அம்மாவா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கல்பனா, கல்பனா, உங்க அம்மா போன். ம்.
அம்மாவா? உண்மையிலேயே அம்மா ஃபோன் பண்ணிருப்பாங்களா?
சம்மந்திமா நல்லா இருக்கீங்களா?
ம், நாங்கெல்லாம் நல்லா தான் இருக்கோம்.
நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க.
பானுமதி, நான் ஏன் ஃபோன் பண்ணேன்னா, இன்னைக்கு உன் வீட்டுல பூஜை இருக்காமே.
ஆமா, அத சொல்லத்தான் பிரியாக்கு ஃபோன் பண்ணேன். ஆனா Priya ராம்க்கு பர்த்டே பார்ட்டி இருக்குன்னு சொல்லிட்டா.
நீ எதை பத்தியும் கவலைப்படாத பானுமதி. உன் வீட்டு பூஜைக்கு பிரியாவையும் ரவியும் அனுப்பி வைக்கிறேன். ம்
பிரியாவையா? அங்க விசேஷத்தை வச்சுக்கிட்டு இங்க எதுக்கு அனுப்பிக்கிட்டு? அங்க அவளுக்கு ரொம்ப வேலை இருக்கும்ல.
ஆ, இங்க ஒரு வேலையும் இல்ல. நாங்க எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிறோம்.
ஆ
பாரு பானுமதி, உங்க வீட்டு பூஜையில உன் பொண்ணு Priya கலந்துக்கணும்ல,
ஆ
அதனால நான் சந்தோஷமா Priya வை அனுப்பி வைக்கிறேன். இங்க நாங்க நிம்மதியா பார்ட்டியை கொண்டாடுறோம்.
ஆ சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே செய்யலாம். இருந்தாலும் எங்க வீட்டுல பூஜையை வச்சுக்கிட்டு எங்க வீட்டு மருமகளை அங்க அனுப்புறதுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு சம்பந்தி.
இல்ல பானுமதி,
ஆ
நான் கல்பனாவை அனுப்ப சொல்லலையே. நான் சொன்ன அவ கேட்டுப்பா. அவகிட்ட போனை கொடு, நான் சொல்லிக்கிறேன்.
ஆ சரி சரி, ஒரு நிமிஷம். ஏய், உங்க அம்மா பேசுறாங்க, போன்ல பேசு. ம் ம்
அம்மா,
கல்பனா, நீ அந்த வீட்டு மருமக. அவங்க சொல்ற பேச்ச மட்டும்தான் நீ கேட்கணும். இங்க வர்றதை விட அங்க நடக்கிற பூஜையில கலந்துக்கிறது தான் முக்கியம்.
அம்மா, நான் வந்து அண்ணனுக்கு கிஃப்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேம்மா. அம்மா ப்ளீஸ்மா, இன்னைக்கு மட்டும் வீட்டுக்கு வந்துட்டு போயிடுறேம்மா, ப்ளீஸ்.
கல்பனா, நான் சொல்றதை மட்டும் செய். புருஷன் வீட்டுல நல்ல பேர் எடுக்க முயற்சி பண்ண.
ஹலோ ஹலோ அம்மா அம்மா அம்மா.
பாத்தியா, நான் சொல்லல, உங்க அம்மா தான் போன் பண்ணி பூஜையில இருக்க சொல்லிருக்காங்க. போ, போய் வேலையை பாரு. போ போடி. என்னடி முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்க? போ உள்ள போ, போடிங்கிற. பர்த்டே பார்ட்டிக்கு போய் கூத்தடிக்கலான்னு பாத்தியா? உன்னை நான் விடுவேனா? பானுமதியா கொக்கா.
அத்தை பேக்கரிக்காரனுக்கு ஃபோன் பண்ணி கேக் ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நான் ஏதாவது ஆர்டர் பண்ணி சொதப்பிட்டேன்னா? ஐயோ, இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் வேற. அவரு கோவப்படாம இருக்கணும். இப்ப என்ன பண்ணலாம்?
Priya அக்காவை ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ண சொல்லலாம். சூப்பர்.
அக்கா, என்ன?
இல்ல, அத்தை கேக் ஆர்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்க பேக்கரிக்கு கால் பண்ணி கொஞ்சம் ஆர்டர் பண்றீங்களா?
யாரு? நானா?
ம்.
வேண்டாமா தாயி, இப்பதான் உன் அத்தை உன் விஷயத்துல தலையிடக்கூடாதுன்னு திட்டினாங்க. மறுபடியும் நான் திட்டு வாங்குறதுக்கா? போ, நீயே போய் ஆர்டர் பண்ணிக்கோ.
அக்கா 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 அக்கா, இனிமே அப்படி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன். நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னு நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். ப்ளீஸ்க்கா, கொஞ்சம் ஆர்டர் பண்ணுங்களேன்.
நீ சொல்லாம இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா குருவிக்காரனுக்கு கொக்கு மேல கண்ணு மாதிரி உங்க அத்தைக்கு எப்ப பார்த்தாலும் ஏன் மேலதான் கண்ணு. போ, நீயே போய் ஆர்டர் பண்ணிக்கோ.
அக்கா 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 அக்கா. ஐயோ கடவுளே, எந்த தப்பும் நடக்காம நீ தான் காப்பாத்தணும். சரி, நாமளே பண்ணுவோம்.